சுபாவம். இந்த இயேசு கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இயேசுவை போல மாற வேண்டும். இயேசுவை போல மாற மாறத்துக்கு தான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை. இயேசுவை போல மாறுவதற்காக தான் சபை. இயேசுவை போல மாறுவதற்காக தான் ஐக்கியம். இயேசுவை போல மாறுவதற்காக தான் பிரசங்கம். இயேசுவை போல மாறுவதற்காக தான் இப்படிப்பட்ட ஆராதனைகள். எவ்வளவு ஜெபம் பண்ணாலும், எவ்வளவு ஆவில நிரம்பினாலும் கேரக்டர் மாறல. ஆனா அந்நிய பாஷை ஜோரா இருக்குது, சத்தமா இருக்குது. வானத்தை உ- அதாவது சர்ச்சினுடைய கூரையை பிரிச்சுன்னு போற அளவுக்கு சத்தம், அந்நிய பாஷைன்னு சத்தம், ஜெப சத்தம். நான் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்றேன், அவ்வளவு நேரம் ஜெபம் பண்றேன், ஆவியில நிரம்புறேன், அந்நிய பாஷை பேசுறேன். நாங்க போறதெல்லாம் பெரிய சர்ச்சு, நாங்க போறதெல்லாம் எங்க பாஸ்டர் பெரிய பாஸ்டர். எந்த சபைக்கு போனாலும், எவ்வளவு பெரிய சபைக்கு போனாலும், எவ்வளவு நேரம் ஆவியில நிரம்பினாலும், எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணாலும், தலைகீழ நின்று பைபிள் படிச்சாலும், தேவ பிள்ளைகளை கேரக்டர் மாறலன்னா, சுபாவம் மாறனா பரலோகம் போக முடியாது. ஒரு ஜெபம் பண்றதுனால பூமியில இருக்கிற காரியத்தை சாதிச்சிடலாம். ஜெபிக்கிறதுனால நாம கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், நாம கேட்கறத கர்த்தர் கொடுத்துடலாம். ஆசீர்வாதமா இருக்கலாம், நல்ல ஆசீர்வாதமா இருக்கலாம், சுகத்தோடு இருக்கலாம், ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். ஆனால் பரலோகம் போக வேண்டுமானால் நாம பண்ற ஜெபம், நாம பேசுற அந்நிய பாஷை, இதை வச்சு அப்படியே கர்த்தரை ஏமாத்தி பரலோகம் போயிட முடியாது. கேரக்டர் மாறணும், சுபாவம் மாறணும். சுபாவம் மாறினால்தான் பரலோகத்துக்கு போக முடியும். கைகளை உயர்த்தி.